கர்நாடகாவில் விவாகரத்து மனுவை வாபஸ் பெற மனைவி மறுத்ததால் கணவர் தீக்குளித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமீப காலமாக விவாகரத்து தொடர்பாக வரும் செய்திகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் அமைவதை காண முடிகிறது. இந்நிலையில் பெங்களூரில் நடந்தேறிய சம்பவம் ஒன்று பெரும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. பெங்களூருவில் குனிகல் பகுதியில் வசித்து வருபவர் மஞ்சுநாத். இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திருமணம் நடந்துள்ளது. இவர்களுக்கு தற்போது ஒன்பது வயதில் ஆண் குழந்தையும் உள்ளது. மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த மஞ்சுநாத்தின் திருமண வாழ்க்கையில் அடிக்கடி கருத்து வேறுபாடு வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் ஒரு கட்டத்தில் விவாகரத்து செய்து கொள்ளலாம் என்று எண்ணிய இருவரும் நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். பிறகு மனது மாறிய மஞ்சுநாத் எப்படியாவது தனது மனைவியை சமாதானப்படுத்தி விவாகரத்து மனுவை வாபஸ் பெற வைத்து விடலாம் என்று நினைத்துள்ளார். அதற்காக பல முறை முயன்றுள்ளார். இருப்பினும் வழக்கை வாபஸ் பெறுவதை அவரது மனைவி திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இதனால் மனைவியின் வீட்டிற்கு சென்றே சமாதானப்படுத்திவிடலாம் என்று நினைத்த மஞ்சுநாதன் மனைவியின் வீட்டிற்கு சென்றுள்ளார். பலமுறை முயற்சித்தும் மனைவி சம்மதிக்காததால் விவாகரத்து மனுவை வாபஸ் பெறாததால் தனது மனைவியின் வீட்டின் முன்னே பெட்ரோல் ஊற்றி தன்னை தானே எரித்துக் கொண்டு உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் மஞ்சுநாத்தின் மரணத்திற்கு அவரது மனைவிதான் காரணம் என்று மஞ்சுநாத்தின் பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து ஞானபாரதி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.